கூடிய அளவிலே இந்த மேடையில் நின்று இன்றைக்கு இந்த வீரவணக்க நாள் கலந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், குறுகிய காலத்தில் குறுகிய காலத்தில் நம்முடைய மேலூர் மக்களுக்கு ஒரு பெரும் பாதிப்பு வந்ததை ஆரம்பம் முதல் முடிவு வரை அதை டங்ஷன் திட்டத்தை வரவிடாமல் இன்றைக்கு தடுத்து நிறுத்திய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்பதிலே எந்த யாரும் மறுத்து பேச முடியாது என்பதை நான் சொல்கிறேன். கிராம சபை கூட்டத்தில் ஆரம்பித்து இன்றைக்கு இங்கே நடந்த போராட்டத்தை உரிமைக்காக நடந்த போராட்டமாக இருந்தாலும் இவர்கள் மக்கள், நம்முடைய மேலூர் பகுதி மக்கள் என்னெல்லாம் சொன்னார்களோ அதை சொல்லி முடித்து அதை முடிப்பதற்குள்ளாக அறிவித்த முதல்வர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு நான் கிராம சபை கூட்டத்திலே கலந்து கொள்ளும் போது அன்றைக்கு அரட்டாவட்டியில் சொன்னேன், நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை, அவசியமில்லை, ஒருபோதும் நம்முடைய பகுதி மக்களை காப்பாற்றக்கூடிய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார், இங்கே ஒருபடி மண்ணை கூட எடுத்து போக முடியாது என்று நான் அந்த கிராம சபை கூட்டத்திலே சொல்லிவிட்டு சென்று நான் முதலமைச்சருடைய கவனத்துக்கு செல்லு அதை உடனடியாக கொண்டு செல்கிறேன் என்று சொன்னேன். நான்கு நாட்கள் கழித்து இந்த மேலூர் மண்ணிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிற போது, அன்றைக்கு ஆர்ப்பாட்டத்திலே வந்து கேட்கிற போது முதலமைச்சர் அவர்கள் இதற்கு என்ன முடிவெடுக்கிறார் என்று கேட்டார்கள். மக்கள் நீங்கள் என்ன முடிவு எடுக்க சொல்கிறீர்களோ அந்த முடிவை வராமல் இருப்பதற்கு எத்தனை முடிவு வேண்டுமானாலும் நம்முடைய முதலமைச்சர் எடுப்பார் என்று சொன்னோம். அவர் சொல்லி முடிப்பதற்குள்ளாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவினுடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு உடனடியாக கடிதத்தை எழுதினார். மேலூர் மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், கோயில் நிறைந்த பகுதி, அதை போல நம்முடைய பறவைகளுடைய சாராலயமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில நீங்கள் டங்ஷனை கொண்டு வரக்கூடாது என்று கடிதம் எழுதியவர் முதன் முதலாக முதல் குரல் கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இங்கே போராட்டம் நடத்துகிற போது